Welcome students. இந்த வீடியோவில் பயிற்சி 2.2, இது வந்து 10ஆம் வகுப்பில் கணக்கு பாடத்தில் எண்களும் தொடர் வரிசைகளும் அப்படிங்கிற தலைப்பில் இந்த பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சியில் மொத்தம் 9 கணக்குகள் இருக்குது. நம்ம முதல் கணக்கு ஆன்சர் பார்க்கலாம். இந்த வீடியோவில் 9 கணக்கான ஆன்சரும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சம் பாருங்கள். எண் ஓர் இயல் எண் எனில் எந்த எண் மதிப்புகளுக்கு 4 அடுக்கு எண்ணானது 6 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும். இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த இடத்துல எண்ணுக்கு வந்து நம்ம ஒரு மதிப்பு கொடுக்கணும். அப்போ வந்து 6 என்ற இலக்கத்தை கொண்டு எது முடியுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ 4 எண், இந்த எண்ணுக்கு நம்ம வந்து ஒவ்வொரு மதிப்பாக கொடுத்து பார்க்கலாம். எப்படி கொடுக்கணும் பாருங்கள். 4 அடுக்கு 1 அப்படிங்கும்போது நம்ம 4 கொண்டு முடியுது. 4 அடுக்கு 2ன்னா 4 16, 6 கொண்டு முடியுது. 4 அடுக்கு 3ன்னா 64, 4 கொண்டு முடியுது. 4 அடுக்கு 4ன்னா 256, 6 கொண்டு முடியுது. அப்போ வந்து ரெட்டை எண்கள், ரெட்டை எண்களாக இருந்தால் மட்டும்தான் அதை என்ன கொண்டு முடியும், 6 கொண்டு முடியும். அப்போ நம்ம இப்படி எழுதிடணும். என்ன எழுதணும்? எண் என்பது ஒற்றை எண்ணாக இருந்தால் எண்ணின் அடுக்கு 4 அடுக்கு எண்ணானது 4இல் முடியும். ஆனால் என்பது ரெட்டை எண்ணாக இருந்தால் 4 அடுக்கு எண் என்பது 6இல் முடியும். அப்போ நமக்கு விட என்பது ரெட்டை எண், ரெட்டை எண்கள் அப்படின்னு எழுதினாலே போதும். நெக்ஸ்ட்டு செகண்ட் பாருங்கள். எம் மற்றும் என் இயல் எண்கள் எனில் எந்த எம்மின் மதிப்புகளுக்கு 2 அடுக்கு ஏ இன்று 2 சாரி 2 அடுக்கு என் இன்று 2 5 அடுக்கு எம் என்ற எண் 5 என்ற இலக்கத்தை கொண்டு முடியும். இதில் பாருங்கள், எம் என் வந்து இயல் எண், இது அடுக்கில் இருக்குது. அங்கே 2 கொண்டு பெருக்கிருக்கு. 2 கொண்டு பெருக்கும்போது எப்பவும் நமக்கு என்ன தான் வரும்? ரெட்டை எண் தான் வரும். ஒற்றை எண் என்ன செய்யாது, வராது. இங்கே வந்து 5 வருமானு கேட்டிருக்கு. அப்போ 5 என்ன செய்யாது, வராது. அதனால் இதுக்கு வந்து 5 வராது. எம்முக்கு வந்து நமக்கு மதிப்பு கிடையாது. சரியா? இது இந்த மாதிரி எழுதிருங்க. தரப்பட்ட எண் 2இன் எண் அடுக்கு இன்று 5இல் எம் அடுக்கு இல் 2 என்பது ஒரு காரணியாகும். எனவே 2 என் என்று 5 எம் என்பது எப்பொழுதும் ஒரு இரட்டைப்படை எண்ணாக இருக்கும். ரெண்டை பெருக்கும்போது இரட்டைப்படை எண் தான் நமக்கு வரும், ஒற்றை எண் நிச்சயாது வராது. எனவே எம்மின் எந்த மதிப்பிற்கும் 2 என் என்று 5 எம் ஆனது 5இல் முடியாது. அதனால் எம்முக்கு மதிப்பில்லை. இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், எழுதிடணும். மூணாம் கணக்கு பாருங்கள். இந்த ரெண்டு எண்ணுக்கும் மீ போ வே காண்க. பார்க்கலாமா? பாருங்கள், இதை வந்து 5ஆல் வகுக்கும்போது இந்த எண் கணக்கு, அதை அடுத்தால் 5ஆல் வகுக்கும்போது, அடுத்து 3ஆல் வகுக்கும்போது, அடுத்து 7ஆல் வகுக்கும்போது, அடுத்து 7ஆல், அடுத்து 13ஆல் தான் வகுக்கணும். 13ஆல் வகுத்தா 37, 37 வகுத்தால் 1. இது வந்து இது வந்து 2,52,525 நம்ம என்ன செய்வோம், பாகக்கரணிப்படுத்தியாச்சு. அதே மாதிரி 3,63,636 இப்போ பாகக்கரணிப்படுத்தணும். இப்போ ரெண்டால் வகுத்துருக்கோம், அடுத்து ரெண்டால் வகுத்துருக்கோம், அடுத்து மூன்றால், அடுத்து மூன்றால், மூன்றால், அடுத்து ஏழால், அடுத்து 13ஆல், அடுத்து 37ஆல். சரியா? இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்யணும், வரிசையாக எழுதணும். எப்படி வேணும்னு பாருங்கள். இதுக்கு வந்து 3ல் வந்து 1 தான் இருக்குது. சின்ன எண்ணிலேருந்து வாங்க, 3ல் 1, 5ல் 2, 7ல் 1, 13, இந்த மாதிரி எழுதுங்க. இதுவும் அதே மாதிரி தான். 2ல் எத்தனை 2, 3ல் 3, 7ல் 1, 13ல் 37 இருக்கா? 2ல் 2 இருக்குது, 3ல் 3, 7ல் 1, இந்த மாதிரி எழுதிட்டு இப்போ இதில் மீப்போவா பாருங்கள். இதில் உள்ளதில் இப்போ இங்கே வந்து 2 வந்து இதில் இல்லை, 3 இருக்குது. இது ஒரு அடுக்கு, 3 அடுக்கு. இங்கே வந்து இதில் சிறிய நம்பர் எழுதணும், ஒரு அடுக்கு. அடுத்து 7ல் 1 தான் இருக்குது, 13ல் 1 தான் இருக்குது, 37. இப்போ எல்லாத்தையும் பெருக்கணும். பெருக்கினா நமக்கு எந்த நம்பர் வருது? 10,101. இதுதான் நமக்கு எழுது மீப்பெரு பொது வகுத்தி. சரியா? நெக்ஸ்ட்டு 4 பாருங்கள். 13,824 2ன் அடுக்கு ஏ இன்ட்டு 3 அடுக்கு பி எனில் ஏ பியின் மதிப்பு. இப்போ இதை வந்து பாகக்காரணிப்படுத்தணும். படுத்திட்டு 2 எத்தனை இருக்குது, 3 எத்தனை இருக்குங்கிறத பார்க்கணும். அப்போ ஏயின் மதிப்பு பியின் மதிப்பு நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், ரெண்டால் வகுத்தாச்சு, ரெண்டால் வகுத்தா இது, அப்புறம் இதை ரெண்டால் வகுக்கணும், அப்புறம் இதை ரெண்டால் வகுக்கணும், இதை ரெண்டால் வகுக்கணும், ரெண்டால் வகுக்கணும். அடுத்து 54, 27 ரெண்டால் வகுக்க முடியாது, 3, அப்போ 9 3 27, 3, அது 3 9. இதை வந்து இப்போ பார்க்கறது பற்றியாச்சு. இப்போ 2 எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். 1 2 3 4 5 6 7 8 9 இருக்குது. 3 எத்தனை? 1 2 3. ஆக பாருங்கள், 2ன் அடுக்கு ஏ, 3ன் அடுக்கு பி. சரியா? 2ன் அடுக்கு நமக்கு 9, 3ன் அடுக்கு 3. இப்போ ஏயின் மதிப்பு என்னது? ஏ இருக்க இடத்துல என்ன இருக்குது? 9. பி இருக்க இடத்துல என்ன இருக்குது? 3. ஆக ஏயின் மதிப்பு 9, பியின் மதிப்பு 3, பியின் மதிப்பு. அடுத்து P1 X X P1 அடுக்கு x1, P2க்கு எக்ஸ் அடுக்கு 2, P3க்கு எக்ஸ் அடுக்கு 3 இன்ட்டு P4க்கு எக்ஸ் அடுக்கு 4. இதெல்லாம் சேர்ந்தது நமக்கு எத்தனை? 1,13,400. இங்கு P1 எத்தனை, P2 எத்தனை, P3 P4 எத்தனை? அதே மாதிரி x1 இது வந்து கீழே நம்ம பகக்கண்டிப்படுத்த நம்பர், இது வந்து எத்தனை முறை அடுக்கு, சரிதானா? என்னென்னு கேட்டிருக்கு. இப்போ ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். இதை நம்ம வந்து பாகக்கரணிப்படுத்தணும். பாருங்கள், 1,13,400 ரெண்டால் வகுக்கும்போது 50,700 வருது. இதை ரெண்டால் வகுக்கும்போது 28,350. இதை மூணால் வகுக்கும்போது இது ரெண்டால் வகுக்கும்போது 14,175. இது வந்து 5 ஒற்றைப்படையில் வரதுனால மூன்றால் வகுக்கணும். மூன்றால் வகுத்தா 4725. இதை மூணால் வகுத்தா 1575. இதை மூணால் வகுத்தா 525. இப்போ இது வந்து மூணால் வகுக்கும்போது 175. இப்போ 175 வந்து அஞ்சால் வகுக்கும் 35. 35 வகுத்தா 7 5 35. 7 வகுத்தா ஒரு 5, ஒரு 7 7. இப்போ இதில் வர்றது தான் நமக்கு எழுது P1 P2 அடுக்கு வந்து X1 X2. பாருங்கள், இப்போ P1 P2 P3 P4 வந்திருக்கா? இதெல்லாம் சேர்ந்து என்னது? 1,13,400. இப்போ வந்து நம்ம இதை பார்க்கணும். இதில் எத்தனை இருக்குது, 2ல் எத்தனை இருக்குது, 3ல் எத்தனை இருக்குது நம்ம போடணும். 2ல் 3, 3ல் 4, 5ல் 2, 7ல் 1. சரியா? இப்போ P1 எத்தனை? இதுதான் P1. P1ங்கிறது அந்த கீழே இருக்கிறது, அதாவது P1 P2 வந்து இந்த பக காரணிகள். சரியா? 2 3 5 7. இப்போ X1 X வந்து அடுக்கு. இப்போ 2க்கு எத்தனை? 3, 3க்கு 4, 5க்கு 2, 7க்கு 1. சரியா? ஆக பாருங்கள், இதுதான் P1 P2, இதான் X1 X2. Next 6, அடிப்படை எண்ணியல் தேற்றத்தை பயன்படுத்தி 408 மற்றும் 170 என்ற எண்களின் மீப்போம மற்றும் மீப்போவ காண்க. பாருங்கள், இப்போ ரெண்டுக்கு நம்ம வந்து பாகரணி படுத்திட்டு அதுக்கு பிறகு மீப்போம மற்றும் மீப்போவ பார்க்கணும். பாருங்கள், 408 ரெண்டால் வகுக்கும்போது 204, இது ரெண்டால் வகுக்கும்போது 102, இதை வந்து மூணால் வகுக்கும்போது நமக்கு என்னது? ரெண்டால் வகுக்கும்போது 51, 51 மூணால் வகுக்கும்போது 17, 17ல் ஒரு 17 17. 170 அதே மாதிரி தான். ரெண்டால் வகுக்கும்போது 85, 85 5 வரதுனால ஐந்தால் வகுக்கும்போது 17, 17ல் ஒரு 17 17. பாருங்கள், இப்போ 408 ரெண்டால் வகுக்கும்போது 204, 204 ரெண்டால் வகுக்கும் 102, 102 ரெண்டால் வகுக்கும் 51, 51 வரும்போது நமக்கு மூணால் வகுத்தா 17, 17 3 51, 17 17 ஒரு 17 17. அது மாதிரி 170 ரெண்டால் வகுக்கும் 85, 85 அஞ்சால் வகுத்தா 17, 17 ஒரு 17 17. இப்போ வந்து 408க்கு என்ன பாருங்க, 2 அடுக்கு 3, 3 அடுக்கு 1, 17 அடுக்கு 1. அதே மாதிரி 170க்கு 2 அடுக்கு 1, 5 அடுக்கு 1, 17 அடுக்கு 1. இப்போ நமக்கு வந்து என்ன பார்க்கணும்னா மீப்போவை பார்க்கும்போது என்ன பண்ணணும், காமனாக இருக்கிறத மட்டும் எடுத்துக்கணும். இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 2 இருக்குது, இங்கேயும் 17 இருக்குது, இங்கேயும் 17. ஆனால் இந்த 3 5 எடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே 3 இல்லை, இங்கே 5 இல்லை. ஆக 2 பெருக்கல் 17 34 மீப்போவை. இப்போ மீப்போ மே கண்டுபிடிக்கும்போது என்ன பண்ணணும், எல்லாத்தையுமே எழுதிடணும். எல்லாத்தையுமே இங்கே வந்து 2 2 இருக்குது, ரெண்டு இடத்துல 2 இருக்கும்போது நமக்கு வந்து பெரிய அடுக்கு மட்டும் எழுதிக்கணும். இங்கே 3 இருக்குது, 5 இருக்குது, 17 பாருங்கள். இந்த மாதிரி எழுதிட்டு 2 3 அடுக்கு வந்து 8, 8 இன்ட்டு 3 இன்ட்டு 5 இன்ட்டு 17. ஆக மொத்தம் இருக்கும் 2040. இதுதான் நமக்கு வந்து மீப்போ மே. சரியா? ஏழாம் கணக்கு பிறகு 24, 15, 36 ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகப்பெரிய 6 இலக்க எண்ணை காண்க. இப்போ வந்து நம்ம இதை என்ன செய்யணும்னா மூணே நம்ம என்ன பண்ணணும், பாகரணிப்படுத்தணும்.
இப்போ பாருங்கள், 24 15 36 ரெண்டால் வகுக்கும்போது 12, 15க்கு வந்து வகுக்க முடியாது, 15 அப்படி போட்டுடலாம். 18 36இல் 18 2 36. இது ரெண்டால் வகுக்கும்போது 11 வந்து 6 2 12, இது அப்படி வந்துடும், 9 2 18. இப்போ மூணால் வகுக்கும்போது நமக்கு என்ன வந்துடும் பாருங்கள். இதை ரெண்டால் வகுக்கும்போது முதல் 2 6 15 அப்படி வந்துடும் 9. மூணால் வகுக்கும்போது 1 3 3 5 3 15 3 9. இப்போ அஞ்சால் வகுக்கும்போது இந்த 1 அப்படி வந்துடும், இந்த 1 அப்படி வந்துடும், இந்த 3 அப்படி வந்துடும். இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா எல்லாத்தையும் போட்டு பெருக்கணும். பெருக்கும்போது நமக்கு என்ன வரும்? 360 வரும். இந்த 360 என்ன பண்ணணும்னா மிகப்பெரிய 6 இலக்கம் வந்து அதாவது 9,99,999 இந்த நம்பரை வந்து 360ஆல் வகுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி வகுக்கும்போது நமக்கு என்ன வரும்னா 2 360 760 கழிச்சோம்னா நமக்கு இந்த 9 இறக்குறோம். இப்போ 7, அடுத்து இந்த 9 இறக்கணும், அதே மாதிரி 7. ஆக நமக்கு விடை வந்து 279 வருது. இந்த 279 இந்த 9,99,999ஆல் இதில் வந்து கழிச்சிடணும். கழிச்சா நமக்கு என்ன வரும்? 9,99,720. இதுதான் நமக்கு ஆன்சர். எட்டாம் கணக்கு 35 56 மற்றும் 91ஆல் வகுக்கும்போது மீதி 7 தரக்கூடிய மிகச்சிறிய எண் எதுன்னு கேட்டிருக்கு. இந்த மூணால் வகுக்கும்போது நமக்கு மீதி என்ன வரணும்? 7 வரணும். பாருங்கள், 35 56 91 காரணி படுத்து முதல்ல அஞ்சால் வகுக்கும். அஞ்சால் வந்து 7 5 35, 56 வகுக்க முடியாது, 99 வகுக்க முடியாது. அது மாதிரி முடிச்சுட்டு இந்த ஏழால் வகுக்கும்போது ஓர் ஏழு ஏழு, ஏழு எட்டு 56, 13 7 91. இப்போ வந்து ரெண்டால் வகுக்கும், 1 அப்படி வந்துடும், 4 2 8, 13 அப்படி வந்துடும். ரெண்டால் வகுக்கும் அதேமாதிரி தான், 4 2 2 13 அப்படி வந்துடும். இப்போ ரெண்டால் வகுக்கும்போது 2 வந்து ஒன்றா மாறிடும். அடுத்து 13ஆல் வகுக்கும்போது எல்லாம் 1 1 1ன்னு வந்துடும். சரியா? இப்போ இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதனுடைய இதை இப்போ வந்து எல்லாத்தையும் பெருக்கணும். இதில் வர எல்லாத்தையும் சேர்த்து நம்ம என்ன செய்யணும்? பெருக்கணும். பெருக்கினா நமக்கு என்ன வரும்? 3640. இது கூட 7 கூட்டிடணும். கூட்டினா நமக்கு என்ன வந்துடும்? மீதி 7 நிச்சயம் வகுத்தா வரும். இதுதான் 3647. இதுதான் தேவையான எண். அடுத்து ஒன்பதாம் கணக்கு பாருங்க. முதல் 10 ஏழு எண்களால் மீதியின்றி வகுக்கப்படக்கூடிய சிறிய எண் எதுன்னு கேட்டால் பாருங்கள், முதல் 10 ஏழுன்னு எழுதிருங்க. எழுதி முதல்ல ரெண்டால் வகுக்கலாம், ரெண்டால் 1 வகுக்க முடியாது, அப்படி போட்டுருங்க. 1 2 2, 3 வகுக்க முடியாது, 4 ரெண்டால் வகுக்கலாம், 5 வகுக்க முடியாது, முதல் 2 6, 7 அப்படி இருக்கும், 4 2 8, 9 அப்படி இருக்கும், 5 10. இப்போ ரெண்டால் வகுக்கும்போது என்ன வந்துடும்? இது 1 1 வந்துடும். ஏன்னா 1 2 2. அது 3 அப்படி வந்துடும், 1 2 2, 5 அப்படி வந்துடும், இது அப்படி தான் 2 2 அப்படி வந்துடும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? மூணால் வகுக்க போகிறோம். மூணால் வகுத்தா என்ன வரும்? இதை ரெண்டால் வகுக்கும்போது வந்துட்டா மூணால் வகுக்கும்போது அந்த 1 அப்படி வந்துடும். 3க்கு வந்து ஒரு 3, 5 அப்படி வந்துடும், ஒரு 3 வந்து இங்கே வந்து 3 9. இப்போ மூணால் வகுக்கும். மூணால் வகுக்கும்போது இந்த 3 ஒன்றா மாறிடும், இங்கே 3000. அடுத்து வந்து மூணால் வகுக்கும், அப்போ அந்த 3 ஒன்றா வந்துடும். அடுத்து இருக்கிறது வந்து அஞ்சால் வகுக்கும்போது இந்த அஞ்செல்லாம் வந்துடும், ஒன்றா வந்துடும். அடுத்து ஏழால் வகுக்கும், இப்போ 7 ஒன்றால் வந்துடும். சரி, முடிஞ்சா? இப்போ எல்லாம் 1 1ன்னு வந்துட்டா இப்போ என்ன மாதிரி 2 into 2 into 2 into 3 into 3 into 5 into 7. இதான் நமக்கு என்னது?
காரணிகள். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் போட்டு பெருக்கிடணும். பெருக்கினா என்ன வரும்? 2520. இதான் என்னது? 10 எண்களாக மீதி வரக்கூடிய சிறிய எண் இது 2520. இது எல்லாத்தையும் பெருக்கணும். இப்போ இதை வந்து ஒன்றால் வகுக்கலாம், ரெண்டால் வகுக்கலாம், மூணால் வகுக்கலாம், நாலால் வகுக்கலாம், 5, 6, 7 எல்லாத்துலேயும் வகுக்கலாம். எந்த எண்ணால் வகுத்தாலும் நமக்கு என்ன வரும்? மீதி வராது. அதனால் இந்த நம்பர் தான் இதோட ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.